சூலூர் செஞ்சேரிமலை ஏரியாவில் ரெண்டு ஏக்கரா அறுபது சென்ட்டுங்க. அருமையான இளம் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா முந்நூறு அடிக்கு மேலேயே ரோடு பேஸ் வருங்க. நூறு சதவீத வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு கிணறுங்க, ஒரு தனி சர்வீஸுங்க, மூணு தனி போர்வெல் இருக்குங்க. நூறு சதவீத வாஸ்து முறைப்படி அருமையான செம்மண் பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் இந்த பூமி வந்து சூட்டபுள் ஆகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னாலுமே இது வந்து சூப்பரான லேண்டுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா டோட்டல் ரேட்டு ஒரு கோடி எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.